இன்னைக்கு 69 உயிர்களை நாம் இழந்திருக்கிறோம். நேற்று மிக முக்கியமாக ஒரு பொறுப்பில் இருக்கும் மூத்த அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும் பொழுது சரக்கில் கிக் இல்லாததுனால மக்கள் கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்கிறார்கள் என்று ஒரு மிக மிக ஒரு மோசமான ஒரு பதிவை சட்டசபையில் பதிய வைத்தது. உண்மையாக தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக அதை நாங்கள் கண்டிக்கிறோம். ஒரு முதலமைச்சர் முன்னாடி ஒரு மூத்த அமைச்சர், அதுவும் சட்டமன்றத்தில் என்ன பேசணுன்றது கூட தெரியாமல் கிக்குங்கிறாரு, சரக்கை பற்றி பேசுகிறாரு என்று கிறுக்குத்தனமாக பேசியிருக்காரு. இதை வன்மையை நாங்கள் கண்டிக்கிறோம். அப்போது நீங்கள் 69 உயிர்களுக்கும் முழு சாட்சி இப்போ நடக்கின்ற திமுக தான் என்பதை அவரே தன்னுடைய வாயால் ஒத்துக்கிட்டாரு அப்படின்றத தான் நம்ம இங்கே பார்க்க வேண்டி இருக்கிறது. கள்ளச்சாராயம் என்று ஒன்று வரக்கூடாது என்பதற்காக தான் TASMAC அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க TASMAC கடைகளை நடத்தி ஆண்டுதோறும் 45,000 கோடி நீங்கள் அதில் சம்பாதிச்சு மக்கள் உயிரை பணயம் வச்சு இன்றைக்கி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் குடிகாரர்களாக மாற்றிய பெருமை தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ எதுக்கு நீங்கள் TASMAC வச்சுருக்கீங்க? அப்போது அதில் குவாலிட்டி இல்லை அப்படிங்கிறத மூத்த அமைச்சரே ஒத்துக்கிறார். அப்போ யார் கள்ளச்சாராயத்தை நோக்கி செல்ல வைக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. அப்போது நிச்சயமாக இது கண்டனத்துக்குரிய விஷயம். குடியை கொடுத்து கோடிகளை நீங்கள் சம்பாதிப்பதற்காக கோடிக்கணக்கான மக்கள் உயிரை இன்னைக்கு பணைய வச்சுருக்கீங்க. இது வன்மையாக கண்டிக்கூடிய விஷயம். இன்றைக்கி கள்ளக்குறிச்சி மட்டும் இல்லை, இப்போ திருப்பூர்லேயும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நேற்று நடந்தது. பொள்ளாச்சியிலையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நேற்று நடந்ததாக நான் கேள்விப்பட்டேன், பார்த்தேன். உண்மையிலேயே மன வருத்தமாக இருக்குது. இது இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க இருக்குதுங்க. கொஞ்சம் கூட பொறுப்பில் இருக்கிற அமைச்சர்கள் முழு பூசணிக்காயை சோத்தில் மறைக்கிற மாதிரி இறந்தவங்களுக்கு ஒரு 10 லட்சம் ரூபாயை கொடுத்து வாய் அடைச்சிடுறாங்க. ஒரு சிறிய குழந்தை, அவர் 11 வயசு, பீகாரை சேர்ந்தவங்க, பிழைப்பதற்காக சென்னை வந்தவங்க. அவங்க குழந்தை இறந்து போயிட்டார். 2 குழந்தை தான், ஒரு குழந்தை இறந்துட்டுச்சு, இன்னொரு குழந்தை சீரியஸ் கண்டிஷனில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தையை அட்மிட் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் அங்கே 2000 ரூபாய் லஞ்சம் கேட்டிருக்காங்க. எவ்வளோ மன வருத்தத்தோடு இதை நம்ம சொல்ல வேண்டியிருக்கு பாருங்கள். அப்போ இங்கே உயிருக்கு விலை இல்லை, இங்கே உயிருக்கு எந்த மரியாதையும் இல்லை, இங்கே பணம் மட்டுமே பிரதானமாக இருக்குது. ஒரு ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறது கூட 2000 ரூபாய் லஞ்சம் கொடுத்தா தான் அட்மிட் பண்ணுவோன்னு சொல்கிறாங்கன்னா இந்த ஆட்சியின் அவலம் என்ன என்பதை உள்ளங்கை நெல்லிக்கனியாக தெரிகிறது. சென்னை கார்ப்பரேஷன் டோட்டலாக இன்னைக்கு முடங்கி இருக்கிறது, எந்த செயல்பாடும் இல்லை. Not only Tamil Nadu, தமிழ்நாட்டில் இருக்க அனைத்து கார்ப்பரேஷன், எஸ்பெஷலி சென்னை, எந்தவித செயல்பாடும் இல்லாமல் முடங்கி இருப்பதுன்றதுக்கு இது ஒரு உதாரணம்.
இல்லை, நேற்று அமைச்சர் துரைமுருகன் சட்டசபையில் பேசினது தான் சொல்கிறேங்க. அவரே சொல்கிறாரு, கொஞ்சம் கூட ஒரு சீனியர் மினிஸ்டர் இன்னைக்கு என்ன சொல்கிறாரு, சரக்குல கிக்கு இல்லைன்னு ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சட்டசபையில் கொடுக்குறாரு. இது எந்த அளவு ஒரு தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் தலைகுனிவு. ஏன் அந்த மாதிரி ஒரு ஐட்டம் நீங்கள் ஏன் விற்கிறீங்க? அப்போ இந்த கவர்மெண்ட் தரம் இல்லாதது என்பது இதில் தெரியுதா? அப்போது நீங்கள் போலீஸ் சரக்கை வந்து மக்களுக்கு விற்கிறீங்க அதிக விலைக்கு, அதனால் அதை வாங்க முடியலன்னு எல்லாரும் கள்ளச்சாராயத்துக்கு போகிறாங்கன்னு அவரே சொல்கிறாரு. இதை விட என்ன இருக்குது? இந்த ஒரு சான்று போதும் இந்த அரசு நிச்சயமாக டிஸ்மிஸ் செய்யப்பட வேண்டிய அரசு என்பதற்கு மூத்த அமைச்சர் பதிய வச்ச இந்த ஒரே ஒரு சான்று போதும். இன்னைக்கு இத்தனை உயிர்களை இன்னும் நம்ம இழக்க போகிறோம். தமிழ்நாடு முழுக்க இன்னும் எல்லா இடத்துலையும் இருக்குங்க கள்ளச்சாராயம். இது நிச்சயமாக இரும்புகரம் கொண்டு அடக்கினாலே ஒழிய ஆட்சியாளர்கள், அதிகாரிகள், காவல்துறை, மக்கள் எல்லாரும் இணைந்தால்தான் இதை நிச்சயம் சரி செய்ய முடியும். ஆனால் இவங்களுக்கு காசு வருதுன்னு அதை ஊக்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்கூடிய ஒரு இல்லை. உண்மையிலேயே பார்த்தா அந்த காலத்துல இருந்து பார்த்தோம்னா நம்ம ஊரில் கள்ளுச்சாராயம் வந்து விவசாயத்தையும் ஊக்கப்படுத்துறது, இந்த இவர்களுடைய தேவையும் நிறைவேற்றுது. இப்போ நான் இப்போ coimbatore இருக்கேன். kongu மண்டல மக்கள், விவசாயிகள் பலர் பேருடைய பல நாள் கோரிக்கை இது. இந்த மாதிரி ஒரு விஷ சாராயம் TASMAC கடையை விட கல் பெட்டர், விவசாயமும் நல்லா வரும், அதில் உயிர் சேதம் எதுவும் இருக்காது, அது உடம்புக்கும் நல்லது என்கின்ற ஒரு கருத்து இருக்கிறது. எனவே இதெல்லாம் நிச்சயம் வந்து அரசு வந்து பரிசீலனை செய்யணும். இன்றைக்கி கள்ளுச்சாராயம் இல்லை, இன்றைக்கி கல் இறக்கி அதனால பண்ணுறதுனால கவர்மெண்ட்டுக்கு எந்த இன்கம் கிடையாது. அதனால் அதை அவங்க ஊக்குவிக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ 45,000 கோடிக்கு டார்கெட் வச்சு விற்றுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த வருஷம் 50,000 கோடி டார்கெட்டு, அதுக்கு அடுத்த வருஷம் 55,000 கோடி டார்கெட். இதுதான் இந்த அரசின் அவலம். இன்றைக்கி மக்கள் உயிரை பணைய வச்சு தான் இங்கே ஆட்சியே நடக்குது. போன எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ ஸ்டாலின் அவர்களும் அவர் மனைவியும் அவரது மகனும் அவங்க வீட்டு வாசல்லே நின்று கருப்பு கொடி காமிச்சாங்க, மதுவை ஒழிப்போம்னு சொன்னாங்க. ஏன் இப்போ உங்கள் ஆட்சி தானே நடக்குது, ஏன் மதுவை இப்போ ஒழிக்கல? எல்லாத்துக்கும் முதல்ல வந்து நிற்பார்ல எதிர்கட்சி தலைவரார், ஏன் இன்னைக்கு வந்து கள்ளக்குறிச்சிக்கு போகல? ஒருத்தரையும் போய் ஏன் நேராக சந்திக்கல? எதுக்கு எடுத்தாலும் போய் முன்னாடி நிற்கிற முதல்வர் முழு பொறுப்பேற்று அந்த மக்களை போய் சந்திக்கணுமா இல்லையா? ஏன் சந்திக்கல? அதே மாதிரி கனிமொழி அவர்கள் தமிழ்நாட்டில் தான் அதிக இளம் விதவைகள் இருக்காங்கன்னு சொன்னாங்க. இப்போ யாராவது ப்ரெஸ்காரங்க போய் மைக்கு நீட்டினாலே கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி ஓடுறாங்க, பயந்து ஓடுறாங்க. ஏன்னா பதில் சொல்ல முடியாது. இந்த ஆட்சி அக்கறை அவ்வளோதான் போன வாட்டி சொன்னாங்க. இப்போ எங்கே போச்சு இந்த ஆட்சியின் அக்கறை என்ன என்று மக்கள் கேள்வியை நான் அவங்க கிட்ட கேட்குறேன். கலைஞர் இருந்தப்போ ஒரு வாட்டி சொன்னார் முழு மது விலக்குன்னு. ஸ்டாலின் அவர்களும் இதே வார்த்தையை சொன்னார். இது உதயநிதியும் வரும்போது என்ன சொல்கிறாரு, எங்கள் ஆட்சி வந்தோடனே முழு மது விலக்குன்னு. இப்போ என்ன இருக்குது, 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம் போயிட்டுருக்கு. ஏன் இப்போ அதை பற்றி பேச மாட்டேங்கிறீங்க?
உண்மையிலேயே இன்னைக்கு ஸ்டாலின் சொல்கிற நாங்கள் ஒன்றும் ஓடி ஒளியில, எதையும் மறைக்கலன்றார். உண்மையிலே ஓடி ஒளியிலன்னா நீங்கள் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் பிரகாரம் தமிழ்நாட்டில் முழு மது விலக்கை கட்டாயம் கொண்டு வந்து கள்ளச்சாராயம் எங்கும் இனி காய்ச்சப்படுவதில்லை என்பதை மக்களுக்கு உறுதி செய்யணும்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். ஆமாம், நீட் எக்ஸாம் முதல்லயே வேணான்னு நம்ம முதல்ல இருந்து தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நிச்சயமாக நீட் எக்ஸாமை நம்ம வந்து எடுக்க முடியாதுன்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் அம்மா பொறுத்த வரைக்கும் அனைத்து மாணவர்கள் கருத்தை கேட்டு உண்மையிலேயே நீட் எக்ஸாம் வேணுமா வேணாமான்னு ஒரு தெளிவான முடிவு எடுக்கணும். ஏன்னா இது மாணவர்களையும் ஆசிரியர்களையும் பெற்றோர்களையும் குழப்புகின்ற ஒரு நிகழ்வாக தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இதை வச்சு அரசியல் தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய எந்த விதமான தீர்வு இதுக்கு நடக்கலை. அதனால் ஒரு நிலையான நல்ல முடிவை மாணவர்களுக்கு சார்ந்து எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். பத்திரிகையாளர்களாகி உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சட்டமன்றம் நடக்கிறது எதுக்காக? மக்களுடைய பிரச்சனையை பேசுறதுக்கு தான் சட்டமன்றம். மக்களுடைய வரி பணத்தில் தான் அந்த சட்டசபையே நடக்குது. அப்போது அங்கே போய் மக்கள் பிரச்சனை பேசக்கூடாது, ஏதாவது இதை பேசணுன்னா அவர்களை அவை காவலர்களை வச்சு வெளியேற்றுறது எந்த வகையில் நியாயம்? இதே திமுக இன்னைக்கு சொல்கிறாங்க, விளம்பரம் தேடுவதற்காக தான் இவங்க வந்து சட்டசபையை முடக்கிறாங்க. அதை தான் நேற்று முந்தா நேரத்தில் நான் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். கடந்த முறை எதிர்கட்சியாக இருந்தபோது திமுக எத்தனை முறை வெளிநடப்பு செஞ்சுருக்காங்க, எத்தனை முறை அவை நடக்க விடாமல் தடுத்திருக்காங்க. உச்சபட்சமாக சபாநாயகர் தனபால் அவர்களுடைய இருக்கையிலேயே போய் கூக்கா செல்வம் அவர்களும் அதே மாதிரி இன்னைக்கு இன்னொரு எம்எல்ஏவும் போய் உட்காந்து அட்ராசிட்டி பண்ணாங்க. ஆனால் அதிமுக அப்படி ஒன்றும் பண்ணலையே. நியாயமாக கள்ளச்சாராய விவகாரத்தை நம்ம வந்து பேசணும்னு சொல்லி தான் கேட்டாங்க. அதுக்கே அனுமதி இல்லையே. அப்போது உண்மையில் ஜனநாயகம் இங்கு படுகுழிக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஹிட்லர் ஆட்சி மீண்டும் ஒரு எமர்ஜென்சி மாதிரி தான் இந்த ஆட்சி இங்கே நடக்குது என்பதுதான் உண்மை. இது நிச்சயம் மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கி அவர் பெருமை பேசுகிறார், கூலி சேதாரம் இல்லாமல் 40க்கு 40 வந்துருச்சு, அடுத்தது 200க்கு 200 நாங்கள் தான் விக்கிரவாண்டி தேர்தலில் எதிர்த்து போட்டியிடுபவர்களை டெபாசிட் இழக்க செய்வோம். அதைத்தான் நான் சொல்கிறேன். அடுத்த தேர்தலை நோக்கி தான் இந்த ஆட்சியாளர்கள் இருக்கிறார்களே ஒழிய அடுத்த தலைமுறையை யோசிக்கின்ற கட்சியாக இன்னைக்கு திமுக இல்லை. அங்கே பெண்கள்லாம் பேசுகிறப்ப அவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. வாழ்வாதாரமே கிடையாது. இன்றைக்கி அந்த பட்டாசையும் இன்றைக்கி நெருப்பெட்டியும் பார்த்து தான் நாங்கள் பொழைக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி இப்படி மாதிரி வெடித்து அனைவரும் இறந்தால் விவசாயமும் இல்லை. அப்போ எங்களுக்கு எல்லாம் வாழ்வாதாரம் என்ன என்று மக்கள் கேள்வி கேட்குறாங்க. இன்றைக்கி இப்போ துபாய் போனார், சிங்கப்பூர் போனார், பல கண்ட்ரிஸ் போனார் முதல்வர். எதுக்கு? பல முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து அனைவருக்கும் வேலை வாய்ப்புன்னு சொன்னார். இப்போ அமெரிக்கா போக போறாராம். எதுக்குன்னா முதலீடுகளை கவருவதற்காம். இவங்க பர்சனலுக்கு போகிறாங்களா இல்லை மக்களுக்காக போகிறாங்களான்றது இங்கே கேள்விக்குறி. ஏற்கனவே சென்ற போது எத்தனை இங்கே முதலீடுகள் கொண்டு வந்தாங்க, இதில் எத்தனை லட்சம் பேருக்கு அவங்க வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காங்கன்றதை வெள்ளை அறிக்கையாக மக்களுக்கு சொல்லணும். சும்மா கண் துடைப்பு நாடகத்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழக மக்களே, உங்களுக்காக தான் நான் பேசுகிறேன். நீங்கள் அட்லீஸ்ட் இனிமேலாவது விழிப்புணர்வோடு இருங்க. நிச்சயமாக இனி வரும் காலம் மக்களுக்காக ஒரு நல்ல மக்களாட்சி மலர நீங்கள் சரியான முடிவு எடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். இல்லை, அவர் சொல்லியிருக்காரு, அவர் கருத்து நீங்கள் தான் கேட்கணும், எதை வச்சு அவர் சொன்னார்ன்றது. இன்னைக்கு வந்து இது கேப்டன் வந்து 40-50 வருஷத்துக்கு முன்னாடியே இது செய்தது தான். மாணவர்களுக்கு உதவி செய்வது போன்ற பல உதாரணத்துக்கு கேப்டன் தான் நீங்கள் முன் உதாரணம். அதனால் அவர் விஜய் அவர்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அவர் எங்களுடைய வாழ்த்துக்கள். இனி வருங்காலம் அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டு நான் அதை பற்றி சொல்கிறேன்.